வரும் கறை பொழுது நீங்கி மல்கிய யாமம் சென்று மருங்கிய யாமம் சென்று சுருங்கிட அறிந்த புள்ளின் சூழ் சிலம்பு ஓசை கேட்டு கருங்கடல் என்ன நின்ற கண் துயிலாத வீரர் கருங்கடல் என்ன நின்ற கண் துயிலாத வீரர் அரும்பெறல் தம்பிரானார்க்கு அமுது கொண்டு அணைய வேண்டி. சொல்றாரு, அந்த இரவு என்பது அப்படியே கரை போல இருந்துச்சு. அந்த கரை இப்போது நீங்குகிற நேரம். அதனால் வரும் கரை பொழுது நீங்கி மல்கிய யாமம், விடியற்காலை, அந்த காலையில் 3, 3:30, 4 என்று சொல்லக்கூடிய நேரம். அந்த பொழுது அந்த சூரியன் உதயமாகிற நேரம் வரும்போது இறைவன் பறவைகளுக்கு இயல்பாகவே அதுக்குரிய அந்த பொழுதை அறிகிற ஆற்றலை கொடுத்துருக்கிறார். இயல்பாக இருக்கு. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். காக்கை, குருவிகள், நாரை, கொக்கு, குயில், இப்படி எத்தனையோ வகையான பறவை. எல்லா பறவைகளும் சூரியன் அஸ்தமிக்கும் போது தன் கூட்டுக்கு இருப்பிடத்துக்கு திரும்பிடும். இரவு நேரத்தில் கோட்டான் ஒன்று மட்டும்தானுங்க அங்கங்கே உலாவும். மற்றபடி மற்ற எல்லா பறவைகளும் சத்தம் போட்டு சிக்கி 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 சத்தம் போடும். நேரம் ஆக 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 அப்படியே அமைதியாகிடும். இந்த அமைதி விடியற்காலம் வரைக்கும் அந்த மரத்துக்குள்ளே அது பாட்டுக்கு அப்படியே உட்காந்து தூங்கிட்டு இருக்கும். இப்போ தூங்குற அந்த பறவைகளுக்கு சூரியன் உதயமாவதை அறிவிப்பதற்கு முதல் அலாரம் எது தெரியுங்களா? குயில். குயில் தான் முதல்ல கூவும். குயில் கூவி முடித்த பிறகு கோழி கூவும். கோழி கூவி முடித்த பிறகு தான் மற்ற பறவைகள்லாம் சத்தமிட ஆரம்பிக்கும். மணி ஆயிடுச்சு, மணி ஆச்சு, எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்கன்னு இயற்கை கொடுத்த கடியாரம். எனவே 3, 3:30 மணிக்கு குயில் கூவ ஆரம்பிக்கும். கோழி 5 மணிக்கு சேவல் கூவுவது சரியாக 5 மணிக்கு அலாரம் அடித்த மாதிரி சத்தம் போடும். ஆனால் பழைய காலத்து கோழி கூவு வேலைக்கு வரேன்னு போவாங்க. எப்பப்பா வர? கோழி கூவு வந்துடணுங்கன்னு போவாங்க. 5 மணினா கோழி கூவ ஆரம்பிச்சிடும். ஏன்? வானம் வெளுக்க தொடங்குகிறதுன்னு அர்த்தம். 5லிருந்து 6க்கு வரும்போது சூரியன் மெல்ல வந்துடும். அப்போ வெவ்வேறு வகையான வெவ்வேறு நிறங்களுடைய நிலையில் அந்த பறவைகள்லாம் ஒன்று ஒன்றா சத்தம் போட ஆரம்பிச்சிடும். நல்ல சூரியன் உதயமான பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா பறவையும் கூட்டு விட்டு கிளம்பிடும்.
எந்த பறவையும் எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு, கை வலிக்குது, கால் வலிக்குதுன்னு கூட்டுக்குள்ளே படுத்து ரெஸ்டெல்லாம் எடுக்காதுங்க. அது பாட்டுக்கு டியூட்டி கிளம்புற கிளம்பிடும், அவ்வளோதான். அது பாட்டுக்கு எங்கேயோ ஒரு பக்கம் சுற்றி முடிச்சுட்டு அப்படியே எங்கே சோலை இருக்குது, தண்ணி எங்கே இருக்குது, அதுக்கு நினச்சி பாருங்களேன். இன்றைக்கி நாம் தான் இங்கே அதுக்கு இறைவன் அறிவு கொடுத்துருக்கிறார். அது பறந்து போகுது, தனக்கான உணவை எங்கள் ஊர் பக்கம் தேடி தான் சாப்பிட்டுட்டு தான் ஏதாவது முட்டிட்டு குஞ்சு பொரிச்சிருந்துன்னா அந்த குஞ்சுக்கு எடுத்துக்கிட்டு தன்னுடைய இருப்பிடம் தேடி திரும்பி வரும். அது பாட்டுக்கு பறந்து போகுதே, அதுக்கு எப்படிங்க தெரியும்? அதுக்கு அறிவு இறைவன் கொடுத்துருக்கான், அதுக்கு ஒரு அறிவு இருக்குது. அது தன் கூட்டுக்கு திரும்பி வந்து தன் குஞ்சுகளுக்கு தேவையான உணவு கொடுத்துட்டு ஓய்வெடுக்குது. நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள். இந்த பறவைகளில் குயில் கருமை நிறம் உடையது. அது கூவும்போது இடமே தெரியாது, எங்கே கூவுதுன்னே தெரியாது. இந்த கோழி பார்த்தீங்கன்னா சிவப்பு, மஞ்சள், கருமை இதெல்லாம் கலந்த கலவையாக இருக்கும் கோழியினுடைய நிறத்தை பார்க்கும்போது. அப்புறம் ஏனைய பறவைகள் பல நிறங்களுடைய பறவைகள் இருக்கிறது. இந்த கொக்கு, நாரை முதலானவற்றுக்கு வந்து வச்சுக்கினேன், கொக்குக்கு வந்தீங்கன்னா வெள்ளை வெள்ளைன்னு ஆகிடும். இந்த கொக்கு முதலானவைகள்லாம் சூரியன் வெளியே வந்த பிறகு தான் அது புறப்பட்டே வரும். அப்போ அந்த சூரிய நேரத்தினுடைய நிறத்துக்கு ஏற்பத்தான் அந்த வானத்தில் நிறம் மாறுபாடு எப்படி இருக்குது, அதுபோல் பறவைகள் புறப்பட்டு வருகிற நேரம் மாறுபடும். இது இறைவன் இயற்கையில் கொடுத்த கடிகாரம். ஆனால் திருப்பள்ளி எழுச்சியில் கூவின பூங்குயில், கூவின கோழி, குருகுகள் எம்பின, அப்புறம் சங்குகள் முழங்கின. திருப்பள்ளி எழுச்சி நடக்குதான். கூவின கோழி, குருகுகள் இயம்பின, இயம்பின சங்கம், ஓவின தாரகை, ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. அப்படியே இயற்கையை காட்டி அப்படியே திருப்பள்ளி வச்சு காட்டுறார் மாணிக்க வாசகர் பெருமான். எனவே நமக்கு இறைவன் அந்த இயல்பாக கொடுத்திருக்கிற ஒரு கொடை. நீங்கள் இந்த மாதிரியான இயற்கை சூழலை இந்த மண்ணை கடந்து போனீங்கன்னா பார்ப்பது அரிது. ஏன் இப்போ நாம் இருக்கிற இந்த நிலையில் கொஞ்சம் மேலே இருக்கக்கூடிய நாடுகள்லாம் குளிர் காலமாக இருக்குது. அப்படியே 0, 0க்கு கீழே அப்படி இருக்குது. நாளைக்கு வெயில் வந்தால் என்ன தெரியுங்களா, 30 40ன்னு மேலே ஏறி போய் நிற்கும். வெயிலையும் இருக்க முடியாது, குளிர்லையும் இருக்க முடியாது. ஒரு வருஷத்தில் ஒரு 3 மாதம்தானுங்க கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருப்பது. ஒரு 3 மாத காலம்தான். மீதி இருக்கிற 9 மாதமும் போராட்ட காலம்தான். நமக்கு அப்படி இல்லைங்க, 12 மாதமுமே ஆனந்தமாக இருக்கும்.
இது இயற்கை, மறந்துடாதீங்க. நீங்கள் செயற்கையாக நீங்கள் கூடுதலாக வச்சுக்குங்க, வச்சுக்காம போங்க, அதெல்லாம் வேற. எதுவுமே வேண்டாமையா அப்படின்னு நீங்கள் இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தால் இந்த மண்ணில் இருப்பது போல உலகம் முழுக்க நீங்கள் தேடுங்க, எந்த நாட்டுக்கு போனாலும் இல்லை. அவள் ஒரு கொடுப்பினை இந்த மாதவன் செய்த தென் திசைக்கு இருக்கிறது, சும்மா இல்லை. அந்த புண்ணிய மண்ணில் புண்ணியனை பூசிப்பதற்கு ஒரு பேறு பெற்றிருக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பிறவி பயனுடையதாக இருக்கும். இல்லைன்னா பயனுக்குரியதை இழந்ததாகத்தான் இருக்கும். பார்த்து கொள்ளுங்க, அது உங்கள் பாடு. அதை சொல்லிட்டார். எனவே வருங்கரை பொழுது நீங்கி மல்கிய யாமம் சென்று சுருங்கிட, அப்படியே அந்த இரவு அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது, பகல் அப்படியே கூடிக்கிட்டே வருது. அதை அறிந்த பறவைகள், புள்ளினம், புல்னா பறவை, அதுதான் புள்ளிருக்கு வேலூர், பறவை பூசித்த திருத்தலம். இங்கே பறவை என்பது சம்பாதி சடாயு என்ற ரெண்டு பறவைகள். அதனால் புல் அப்படின்னா பறவை. எனவே புல் சூழ் சிலம்பு ஓசை, அவற்றுடைய ஓசைகளை கேட்டு அப்படியே இப்போ நின்றுட்டு இருந்தார் இல்லைங்களா, இரவு முழுக்க அப்படியே கண்ணு தூங்காமல் அப்படியே பார்த்துக்கிட்டே நின்னார் பாருங்க. அன்பு தாங்கி சிலை தாங்கி நின்ற எது ஒரு கருமலை போன்று நின்ற வீரர் இல்லைங்களா. முன்ன சொன்ன கருவறை என்ன ஐயர்னார் இல்லைங்களா, மலை போல நின்றார்னார். இப்போ சொல்ற கடல் போல நின்றவருங்கிறார். ஐயா மலைன்னு சொல்லி போட்டு இப்போ கடலுங்கிறார்னாரு. உருவத்தை காட்டும்போது கடல்னு சொன்னார், மலைன்னு சொன்னார். அன்பை சொல்லும்போது கடல் போன்ற கரையில்லாத அன்பு, அப்படி ஒரு ஊமை சொல்லார். எனவே கருங்கடல் என்ன நின்ற யாரு, கண் துயிலாத வீர். இரவு ஊராம் தூங்கலைங்க, முழிச்சுக்கிட்டே நின்றாராம். கண் துயிலாத வீரர் அரும்பெறல் தம்பிரானார்க்கு, தனக்கு கிடைத்த தலைவருக்கு, அரும்பெறல் கிடைத்தற்கரிய பேராகிய சிவபெருமானுக்கு தம்பிரானுக்கு அமுது கொண்டு அணைய வேண்டி. பெருமானை பார்த்து நினைக்கிறாரு, குயில் கூவுது, அடுத்து கோழி கூவுகிறது, பெருமானே காலை நேரம் வரப்போகுது, உனக்கு பசிக்கும், உனக்கு பசிக்கும், உனக்கு பசிக்கும், எனக்கு பசிக்கும்னு நினைக்கல, நான் நேற்று போகிறான் சாப்பிடல சாமி அப்படின்னு நினச்சாரு. அந்த நினைப்பு அவருக்கு மொத்தமாக கலந்து போச்சு. அவருக்கு குடுமித்தேவரை பார்க்கும் வரைதாங்க அவர் தன்னை பற்றி நினைந்தது. அவருக்கு அதுக்கு பிறகு அவரை பற்றிய நினைப்பு அவருக்கு இல்லை. அதனால் சொல்றார், நினைத்து பார்க்கிறார். என்ன நினைக்கிறாராம் இப்போ சொல்றார் பாருங்க.